முட்டை வேக வச்சுட்டு கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது அப்படியே அந்த கத்தியோடு ஒட்டிட்டு வரும். அந்த மஞ்சத்தாது கத்தியோடு ஒட்டிட்டு வரும். நம்ம மசாலா போடும்போதும் கிளறும் போதும் அந்த மஞ்சத்தாது தனியாக வந்து உடஞ்சி அது மாவு மாதிரி அந்த மசாலையோட மிக்ஸ் ஆகிடும். அந்த வெள்ளை மட்டும் தனியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இந்த மசாலா போடும்போது நிறையா மிஸ்டேக்ஸ் வரும். இது எல்லாத்தையுமே எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு மசாலா நல்லா கோட்டாகி அந்த மஞ்சத்தாது வெளியில் வராமல் அந்த வெள்ளையும் மஞ்சளும் அதோட இடத்துல அப்படியே மசாலா கோட்டாகி ரோஸ்ட் ஆகி அந்த மசாலா நல்லா அப்சர்வ் ஆகக்கூடிய அளவுக்கு சூப்பரான ஒரு முட்டை மசாலா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயிலான ரெசிபி பார்த்துடலாம். இந்த மசாலைக்கு மூணு முட்டை எடுத்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு விசில் நல்லா நிறைய தண்ணி விட்டு ஒரு விசில் வேக வச்சு ஓடெல்லாம் உரித்து எடுத்திருக்கேன். காயம் படாமல் உரித்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் இது சேர்த்து விட்டுருங்க. சோம்பு நல்லா செவந்து பொரிஞ்சு வர சமயத்தில் பொடி பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பெருசாக இருக்கிற ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பாதி அளவு வெந்து வரட்டும். அதே போல் ஒரு பெரிய தக்காளி எடுத்து நல்லா பழுத்த தக்காளி, சிவப்பு தக்காளி எடுத்துகிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் ஓரளவு வெந்து வந்துருச்சா, இப்போது அந்த பொடி பொடியாக கட் பண்ண தக்காளி ஒரு பெரிய தக்காளியும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சேர்த்த உடனே எப்பயும் சொல்கிற மாதிரி இந்த மசாலைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்து விட்டுடலாம். மஞ்சப்பொடி சேர்த்துட்டோன்னா அந்த முட்டையினுடைய கவிச்சி வாசம் உங்களுக்கு தெரியாது, அதனால் கண்டிப்பாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஹீப் டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேன். நான் மல்லி மிளகாய் எல்லாம் சேர்த்த சாம்பார் தூள். இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய சாம்பார் மசாலா தூள். நீங்கள் செட் சாம்பார் மசாலா வேண்டாட்டி பிளெயின் ரெட் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ சேர்த்துக்கலாம். நான் இப்போ சாம்பார் மசாலா தூள் ஒரு ஹீப் டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுறேன். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கும் வேக விட்டுருங்க. இதில் ஒரு கரம் மசாலா பொடி சேர்க்க மறந்துட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி அல்லது பட்டை கிராம்பு பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும், அது மைல்டாக இருக்கணும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வேக வச்சு ரெடியாக வச்ச முட்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். முட்டை கட் பண்ணும்போது அந்த கத்தியில் அந்த மஞ்சத்தாது ஒட்டிட்டு வந்துடும். நான் இப்போ அடுத்த முட்டை கட் பண்ணும்போது காமிக்கிறேன். இது இப்படி சும்மா கட் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த மஞ்சத்தாது அப்படியே வெளியில் வந்துடுது. இதை நீங்கள் அந்த வெள்ளைத்தாதோட வலிச்சு விட்ட மாதிரி அப்படியே கத்தியை எடுத்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சத்தாது அந்த அந்த அதோட பிளேஸில் அப்படியே நல்லா சீட் ஆகிக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அமுத்தி விட்டு எடுங்க. கத்தியவே அப்படியே வலிச்சு விட்ட மாதிரி, வெள்ளத்தாதோடு வலிச்சு விட்ட மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா சீல் ஆயிக்கும். இது ஒரு சின்ன டெக்னிக் தான். இது நீங்கள் செய்யும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு தெரியும். முழுசாக போட்டோன்னா மசாலா உள்ளே சாராது. அதனால் இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி போடும்போது மசாலா நல்லா கோட்டாகி சூப்பராக வரும். அது கட் பண்ணி செய்யும்போது அந்த முட்டையினுடைய சுவையும் மசாலாவில் வரும், மசாலாவோட சுவையும் முட்டையில் கோட்டாயிடும். அதனால் இது மாதிரி கட் பண்ணி செஞ்சு பாருங்கள், முட்டை மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முட்டையை எந்த ஸ்டேஜில் போடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்ல குழம்பு மாதிரி நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா சுருண்டு நல்ல பேஸ்ட் மாதிரி ஆகி வரணும். இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த முட்டைகளை நிதானமாக அந்த மசாலா மேலே அப்படியே வச்சு விடுங்க. அப்படியே இந்த மாதிரி ரவுண்டடாக ஸ்ப்ரெட் ஆன மாதிரி வச்சுட்டு அந்த மசாலா ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கோட் ஆகட்டும். நீங்கள் மேலே வேணால் கொஞ்சோண்டு அந்த மசாலா எடுத்து விடலாம். இல்லாட்டியுமே கொஞ்சம் நேரம் அப்படியே கொதித்ததுக்கப்புறம் நிதானமாக திருப்பி விடுங்க. மெதுவாக பக்குவமாக திருப்பி விடணும். வேக வேகமாக திருப்பினோன்னா அந்த மஞ்சள் வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் என்ன தான் உங்களுக்கு இது பண்ணாலுமே அந்த மஞ்சள் அவ்வளோ சீக்கிரமாக வெளியில் வரலை. அது நல்லா உள்ளே சீல் ஆகிடுச்சு, அதோட பிளேஸில் நல்லா சீல் ஆகிடுச்சு, அதனால் வெளியில் வராது. அடிக்கடி முட்டையை பெரட்டாமல் ஒரு சைடு நல்லா ஓரளவு கோட்டானதுக்கப்புறம் நிதானமாக திருப்பி விட்டு அந்த சைடும் நல்ல முட்டையை வந்து அந்த மசாலா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் மிதமான தீயில் நல்லா சுருண்டு வர விடுங்க. உங்களுக்கே தெரியும், அந்த எண்ணெய் எல்லாம் ஓரத்தில் நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் விட்டு அந்த தண்ணி எல்லாம் சுண்டிட்டு அந்த மசாலா நல்லா கோட்டாகி வருது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த முட்டை சாப்பிட்றதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதுமே அழகாக நிதானமாக ஒரு ஒரு எக் பீசஸாக எடுத்து பவுலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மசாலாவை மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி விட்டுட்டு சாப் பண்ண கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாத்தையுமே தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபியும் டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.